வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி. வீடு, வண்டி, வாகனங்கள், சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். கடகராசி அப்படின்னாலே வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்ட, தாய் பாசம் நிறைந்த ஒரு ராசி. ஒரு சென்டிமெண்ட் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எப்பவுமே. கடகராசிக்காரங்க அப்படின்னா பாசத்துக்கு வந்து ரொம்ப கட்டுப்பட்டவங்க. அதுதான் அவங்களுடைய ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், அவங்களுடைய மைனஸாகவும் இருக்கிறதும் வந்து அதுதான். நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்குள்ளே வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தார். இப்போ அதிசாரத்தில் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். இப்போ உங்கள் ராசிக்குள்ளே வந்து பாக்கியாதிபதி வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குரு பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மைண்டு வந்து ஃப்ரீயாக எனர்ஜியாக வந்து இருக்கும். பிற உயிர்களை வந்து நேசிக்கிற ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். பெரியவங்களை வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தன்மைகள், ஆலய வழிபாடுகள் வந்து அதிகமாக செய்கிறது, ஒரு சுப விஷயங்களில் வந்து அதிகமாக கலந்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். பாக்கியாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வந்துடும். ட்ரை பண்ணி ஒரு விஷயத்துக்கு வந்து முயற்சி பண்ணுவோம். ஆனால் பாக்கியாதிபதி வந்து சம்மந்தப்படும் போது எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நம்ம முயற்சி எடுக்காமலே அந்த விஷயம் வந்து நமக்கு பாசிட்டிவாக வந்து நடக்கும். அதுதான் வந்து பாக்கியாதிபதி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள். ஸோ ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவான் வந்திருக்கிறது ஒரு நல்ல அற்புதம். ஏன்னா அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து உச்சபலம் வந்து அடைவார். அப்படிங்கும்போது நல்லா பவர்ஃபுல்லாக இருப்பார். ஒரு பாதுகாப்பு, ஒரு சப்போர்ட்டு இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். சரி, இப்போ நவம்பர் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன ஆகுது அப்படின்னா, நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் 17ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் 24ஆம் தேதி துலா ராசிக்கு வந்து புத பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு இந்த 3 கிரகங்கள் தான் வந்து பயிற்சி ஆகிறாங்க. அது வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருந்தாலுமே வந்து அவர் வந்து அந்த இடத்துல நீச்ச பலத்தில் வந்து இருக்கிறார். இது வந்து கொஞ்சம் ஒரு மைனஸான அமைப்பு தான். 2ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து 2ஆம் அதிபதி வந்து நீச்ச நிலையில் இருக்கும்போது நம்ம கொடுத்த பணம், வரவு செலவுகள், குடுக்கல் வாங்கல் எல்லாம் வந்து சரியாக வந்து ஒத்து வராது. பணம் போய் எங்காவது கொஞ்சம் சிக்கிக்கும். நம்ம கேட்ட இடத்துல வந்து பணம் உடனே வந்து வராது. செஞ்ச வேலைக்குண்டான ஒரு வருமானம் வந்து கிடைக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து இருந்துகிட்ருக்கும். இதெல்லாமே வந்து எப்போ எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா நவம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்.
ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருந்து ரெண்டாம் அதிபதி வந்து நீச்ச நிலை ஆகும்போது நம்ம கொடுத்த வாக்குறுதியும் வந்து காப்பாற்ற முடியாது. இதை வந்து இந்த தேதி நான் பண்ணி கொடுக்குறேன், இதை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகள் வந்து கரெக்டாக செயல்படுத்த முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கொடுக்கும். நவம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சூரியன் வந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு போய் குரு பார்வையில் வந்து இணைஞ்சிருவார். குரு பார்வையில் வந்து வருவார். அப்படிங்கும்போது தனாதிபதி வந்து குரு பார்வையில் 5ஆம் இடத்துக்கு போகிறது பலமாகிறது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து நீச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, லாபாதிபதி, சுகாதிபதி. அவர் வந்து கடந்த மாதங்களில் வந்து நீச்ச நிலையில் பலம் இழந்து இருக்கிறது வந்து ஒரு மைனஸான அமைப்பு தான். இந்த சுக்கிரன் வந்து எப்போ பலமாகிறார் அப்படின்னா நவம்பர் 3ஆம் தேதி வந்து துலா ராசிக்கு பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் வந்து பெறார். சுகாதிபதி லாபஸ்தான அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ சுக மேன்மைகள் வந்து ஏற்படும். உடம்புல வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆயிரும். உடம்பு வந்து கொஞ்சம் சுகமாக இருக்கும். 4ஆம் அதிபதி வந்து பலமாகும் போது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சப்போர்ட்டு, ஒரு லாபத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் வந்து கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். ஏன்னா 4ஆம் அதிபதி பலமாகும்போது அந்த பலனை எல்லாமே வந்து ஏற்படுத்துவார். வந்து அவரே லாபாதிபதியாக இருக்கிறதுனால மூத்த சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். லாபாதிபதி வந்து பலம் பெறும்போது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் ஏதாவது நீண்ட நாளாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். சுகாதிபதி வந்து பலம் பெறும்போது அந்த பலனை எல்லாமே வந்து ஏற்படுத்துவார். கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு முக்கிய யோகாதிபதிகள் வந்து 3 பேர். அதில் ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா பலமாயிட்டார், அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் பலமாயிட்டார், சூரியன் வந்து பலமாயிட்டார் அப்படின்னாலே வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி குரு பகவான், அதுக்கப்புறம் பஞ்சமாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அவர் வந்து 5ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா 5ஆம் அதிபதி பலமாகும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். ஏன்னா அதுக்குண்டான கிரகம் வந்து செவ்வாய் தான். அப்படிங்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடையாக இருந்ததுன்னா அந்த புத்தர பாக்கியம் ஏற்படுறது. ஒரு சில பேர் வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்து கன்சீவ் ஆவாங்க. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்தும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது ஒரு நன்கொடை கொடுக்கறது, இல்லை குலதெய்வ கோயிலில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது, இந்த மாதிரி ஒரு சுப பலன்களை வந்து ஏற்படுத்தும்.
மனசு வந்து தெளிவாக இருக்கும். ஆள் மனசு அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் அதிபதி தான். அவர் வந்து பலமாகும்போது ஆள் மனசு வந்து தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உள்ளுணர்வுகள், இந்த விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்டில் ஒரு விஷயத்தை வந்து நினச்சிங்கன்னா அந்த விஷயம் அப்படியே நடக்கும். இது எல்லாமே வந்து ஐந்தாம் அதிபதி கொடுக்கக்கூடிய ஒரு பலன் தான். ஸோ கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் வந்து பலமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அவரே வந்து 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். 1ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறதுமே, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெறதும் வந்து தொழில் சார்ந்த விஷயத்திற்கு வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி எல்லாமே முடிஞ்சு போய் இப்போ எல்லாமே நல்ல முறையில் தான் வந்து இருக்கிறீங்க. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்திருக்கிறார். தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து விருச்சிக ராசியும் வந்து பார்க்குறார். அப்போ செவ்வாய் பகவானுக்கும் குருவுடைய பார்வை வந்து விழுகுது. ஏன்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து விருச்சிகத்தை வந்து பார்ப்பார். இப்போ விருச்சிகத்தை பார்க்கும்போது புதன் மேலேயும் வந்து குருவுடைய பார்வை விழுகுது, செவ்வாய் பகவான் மேலேயும் வந்து உங்கள் குருவுடைய பார்வை வந்து விழுகுது. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து விரையாதிபதியாக இருந்தாலுமே வந்து மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, அவர் பலம் பெறதும் வந்து சிறப்பு தான். அவரும் வந்து குரு பார்வையில் வர்றது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான். புதனுக்கு செவ்வாய்க்கு ஆகாது அப்படின்னாலுமே வந்து அவர் வந்து ஐந்தாம் இடத்துல குரு பார்வையில் வர்றது சிறப்பு தான். முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க, மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் வந்து வந்திருக்கிறார். அப்படிங்கும்போது 7ஆம் இட விஷயங்கள் 8ஆம் இட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாக உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் கடகராசிக்காரங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுறது. இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து திருமண பேச்சு வந்து எடுப்பாங்க. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படும். 7ஆம் அதிபதி மேலே குரு பார்வை விழுகிறதும் வந்து சிறப்பு தான். ஸோ கடகராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துல ராகும் இருக்கிறது வந்து ஒரு மைனஸான அமைப்பு. இதில் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து கேது திசையோ இல்லை கேது புத்தியோ இல்லை ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்க, வேற்று மதத்துக்காரங்க, வேற்று இனத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை வந்து சந்திக்கணும். அதனால அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அவங்க மாதிரி ஆளுகிட்ட வந்து உங்களுடைய நம்பிக்கை வந்து எதுவுமே வைக்காதீங்க. அவங்கள நம்பாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. நவம்பர் 10ஆம் தேதி 11ஆம் தேதி அந்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே குரு கூட இணைகிறார். அப்படிங்கும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி மேலே கோச்சார சந்திரன் போய் குருவோட இணையும் போது நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து கடகராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா அதாவது நவம்பர் 28, 29 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகள் வந்து எதுவுமே எடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து ஒரு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதாவது பால் வெள்ளைன்னு சொல்லுவோம், அந்த கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 2ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது நல்லா ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய அம்பாள் வழிபாடு பண்ணுறது, பார்வதி தேவி வந்து வழிபாடு பண்ணுறது, திங்கக்கிழமை நாளில் வந்து திருப்பதி போய் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே வந்து சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.